ஹலோ எவ்ரிஒன், டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் சமைக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பழைய சாதத்தை வச்சு சூடான பொங்கலும் அதுக்கேற்ற சைட் டிஷ்ஷும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பழைய சாதத்துக்கு ஏற்ற மாதிரி பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதை நல்லா கழுவி எடுத்து இப்போது குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வச்சாவே போதும். ஏன்னா ஆல்ரெடி சாதம் வந்துட்டு வெந்தது தான். இப்போ பருப்பு வேகிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு கையிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 2 விசில் விட்டாவே போதும். பருப்பு நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்படி தான் கரெக்டாக செஞ்சாலும் சாப்பாடு எப்படி இருந்தாலும் மீதி ஆகிடும். அந்த சாப்பாட்டை ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டாக இது மாதிரி செஞ்சு கொடுங்க. சாதம் பருப்பு ரெண்டுமே மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சா போதும். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இந்த சாதத்தை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இன்னொரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், அதோடவே 2 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா முழுக்க முழுக்க நெய்யிலேயே செய்யலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெய் நல்லா சூடாகணும். தாளிப்பு உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மிளகு சீரகம் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். முந்திரியும் சேர்த்து பண்ணலாம், ரொம்பவே சுவையாக இருக்கும். நெய் நல்லா சூடானதும் நுர மாதிரி வரும். இப்போது கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் அளவு சீரகத்தை சேர்த்து 4-5 மிளகையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது மசிச்சு வச்ச சாதத்தில் கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, மணக்க மணக்க சூப்பரான டக்குன்னு வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது அதுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சைடிஷ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது யாருமே சொல்லாத ரெசிபி. 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து கறி வடகம் பாதி சேர்த்துக்கலாம். இது வீட்லேயே தான் ரெடி பண்ணது. நல்லா பொரிஞ்சதும் 4-5 பூண்டை 3ஆக கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்.
கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரட்டும். இந்த ரெசிபிக்கு எந்த காயாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். 2 நிமிஷம் போல் நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இந்த ரெசிபிக்கு முக்கியம் கத்திரிக்காய், தக்காளி இது மட்டும்தாங்க. இது கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா என்ன காய் வேணாலும் எடுத்துக்கலாம். கத்திரிக்காவை பொடி பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் கூடவே கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர் எதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இதோட 1 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த ரெசிபி மட்டும் இல்லைங்க, எந்த ரெசிபியாக இருந்தாலும் காயை வதக்க வதக்க தாங்க டேஸ்ட்டு அதிகமாகும். அது கத்திரிக்காய்க்கு நல்லாவே பொருந்தும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுவும் 2 நிமிஷம் போல் இருக்கட்டும். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி சாம்பார் தூளை சேர்த்துக்குங்க. இது வீட்டிலேயே தான் ரெடி பண்ணது. அடுத்தது மல்லித்தூளையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. 1 ஸ்பூன் அளவு 1.5 ஸ்பூன் அளவு மல்லித்தூளையும் சேர்த்துடுங்க. சுவையும் காரமும் ரெண்டுமே கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
தக்காளியிலிருந்து தண்ணி வரணும் அப்படிங்கிறதுக்காக குக்கர் மூடியை திருப்பி வச்சு வேக விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, மூடி வச்சு ஒரே விசில் தாங்க, டக்குன்னு வெந்துடும். ஆல்ரெடி பாதி அளவுக்கு கத்திரிக்காயெலாம் வதங்கிடுச்சு. இப்போது ஒரு விசில் வந்ததும் மத்து எடுத்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, எங்கள் வீட்டு ஸ்டைலில் கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது வெண்பொங்கலுக்கு மட்டும் இல்லைங்க, ஒயிட் ரைஸ்க்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.